கிறிஸ்து பிறந்ததுக்கு பிற்பாடு கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கவுன்சில் ஆஃப் நிசியா அப்படிங்கிற ஒரு கவுன்சிலை உருவாக்குறாங்க. ரோமன் கத்தோலிக்க சபையில உருவாக்கப்பட்ட போது நம்ம எல்லாருக்குள்ளாடி ஒரு ஒற்றுமை தேவை. அது புரொட்டஸ்டண்டா இருக்கட்டும், அசிரியன் சர்ச்சா இருக்கட்டும், ஆர்த்தோடாக்ஸ் சர்ச்சா இருக்கட்டும், நம்ம எல்லாருக்குள்ளாடியும் ஒரு ஒற்றுமை தேவை அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக கான்ஸ்டாண்டிங் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளுடைய பேர்லும் கான்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற பெயர் வந்துகிட்டு இருக்கும். அதுல கான்ஸ்டாண்டிங் ஒன்னுடைய காலம், அந்த காலகட்டங்களில் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறாங்க. இப்ப முடிவு நம்ம எடுக்க போறோம். நீங்க ஃபர்ஸ்ட் கவுன்சில் ஆஃப் நிசியான்னு நெட்ல அடிச்சிட்டீங்கனாலே வந்துடும். அதுல எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன? கடவுள் ஒருவரா மூவரா நம்ம பேசி முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிறான். நம்ம சொல்றதான் இந்த ஜனங்களுக்கு தெரிவிக்க போறோம். அந்த இடத்துல உருவாக்கம் செய்யப்படுகிறது. இறைவன் மூன்று பேர் என்று சொல்லி முடிவு செய்தார்கள். காரணம், எல்லா நாட்டிலையும் மூணு கடவுள் தான் இருக்கான். எந்த நாட்டை வேணா நீங்க எடுத்துப்பாங்க. இந்தியாவில் கூட மூணு கடவுள், பெயர் குறிப்பிட விரும்பல. புத்த மதத்தையுமே மூன்றா பிரித்து தான் வழிபடுவாங்க. எந்த இடத்த வேணாம் பாருங்க. ரோமன் கத்தோலிக்கலை வழிபட்டது வந்தது கூட மூன்று கடவுள்கள். அப்ப நாம் மூன்று கடவுளை வழிபடுவோம் என்கிற ஒரு கோட்பாடை எடுக்கிறார்கள். இது இதே அமர்வுல இன்னொரு விஷயத்தையும் புகுத்துறாங்க. ஈஸ்டருடைய தேதியை குறிப்பிடுறாங்க. நீங்க அவ்வளவு கஷ்டப்பட வேணாம், சும்மா போயிட்டு ஃபர்ஸ்ட் கவுன்சில் ஆஃப் நிசியா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டீங்கன்னா போதும். என்ஐசிஏ இஏ அப்படின்னு சொல்லிட்டு போட்டீங்கன்னா போதும். அப்ப நீங்க அங்க பார்க்கும்போது வரும், ரோமன் கத்தோலிக்கர்கள் மூன்று கடவுள்கள் என்கிற கோட்பாடை கொண்டு வராங்க. இதுல யாரெல்லாம் சைன் போடுறா? புரொட்டஸ்டன்ட் என்பதுதான் நாளடைவில் இன்னைக்கு பெந்தேகோஸ்தை நீங்க சொல்லிட்டு இருக்கிற மாதிரி வந்துச்சு. லுத்தரனும் அதுல கையெழுத்து போட்டிருக்கான். எல்லாரும் சேர்ந்து என்ன கையெழுத்து போட்டோம்? எங்க கடவுள் மூணு பேர். நீங்க பதினஞ்சு பேர் கூடி முடிவெடுக்கிறதாடா கடவுள் எத்தனை பேருன்னு. இப்போ கடவுள் மூணு பேர்னு முடிவெடுத்தாச்சு. மத்தேயுல தேவன் சொல்றாரு பாருங்க, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே ஞானஸ்தானம் கொடுங்கள். எடுங்க அந்த வசனத்தை போட்டுட்டு இதோட ஒரிஜினல் டெக்ஸ்ட் மட்டும் அடிங்க. இதோட ஒரிஜினல் டெக்ஸ்ட் என்னன்னு மட்டும் அடிங்க. அங்க வரும். என்னன்னு வரும் தெரியுமா? நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் என்னுடைய நாமத்தில் சீஷராக்குங்கள். ஆங்கில பைபிள் my நேம்னு தெளிவா சொல்லும். அப்ப இது எப்ப மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்டா அது வரலாற்று ரீதியா விளக்கம் கொடுப்பாங்க. ரோமன் கத்தோலிக்கருடைய என்சைக்ளோபீடியா டூ பேஜ் நம்பர் இருநூற்றி அறுபத்தி மூணுல அவனே ஒப்புக்கொண்டிருப்பான். இங்கு இருந்தக்கூடிய my name என்பதை, யாஷுவா மேசியா நெய்ம் என்பதை is changed as, இதை நாங்க எப்படி மாத்தணும்னா இந்த name of Father Holy Spirit Son சொல்லிட்டு மாத்தணும்னு சொல்லுவோம். அப்ப இதெல்லாம் வரலாற்றின் ரீதியாக இது இரண்டாம் நூற்றாண்டுல நடக்குது. அப்போ இந்த வேதத்துல அச்சிடப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை யார் அச்சிட்டது? மனிதர்களால்.